விளைவித்தவன் பிச்சைக்காரன், விலைக்கு வாங்கியவன் லட்சக்காரன். 2 கோடிகள் கொடுத்து ஒரு ஜோடி நாய்கள் வாங்கும் எங்கள் தேசத்தில் 20 கோடிகள் கொடுத்து ஒருவர் மட்டுமே பயணிக்க கார் வாங்கும் எங்கள் தேசத்தில் 200 கோடி கொடுத்து கிரிக்கெட் அணியை ஏலம் எடுக்கும் எங்கள் தேசத்தில் 2000 கோடிகளை கடன் சுமையாய் தள்ளுபடி செய்யும் எங்கள் தேசத்தில் 20,000 கோடிகளை பொழுதுபோக்காக ஒதுக்கும் எங்கள் தேசத்தில் 2 லட்சம் கோடிகளுக்கு அலைக்கற்றை ஏலம் எடுக்கும் எங்கள் தேசத்தில் நாங்கள் விளைவித்த நெல்லை காய்கறிகளை ஏலம் எடுக்கத்தான் எவரும் இல்லை. இப்படிக்கு விவசாய குடும்பங்கள். விவசாயிகளுக்கு மதிப்பு கொடுங்கள். இந்த பதிவை அலட்சியப்படுத்தாதீர்கள். இது விவசாயியின் கண்ணீர். விவசாயிக்காக ஒரு விவசாயி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.